தாயை ஏமாற்ற நினைத்த மகன். ஒரு ஊரில் இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் படிக்கவில்லை, வேலை எதுவும் பார்க்கவில்லை. அவன் தந்தை இறந்து விட்டார். தாய் மட்டுமே இருந்தாள். அவள் தன்னிடம் இருந்த பணத்தை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு வட்டிக்கு கொடுப்பாள். அந்த வட்டியை கொண்டு வாழ்ந்து வந்தாள். எனக்கப்புறம் உனக்கு யார் சோறு போடுறது? ஏதாவது வேலை செய்து பிழைத்தால் நல்லது என்று எவ்வளவோ சொல்லியும் அவன் அதை பொருட்படுத்துவதே இல்லை. மகன் மீது உள்ள பாசத்தால் தினமும் உணவு அளிப்பாள். அவ்வப்போது தாயிடம் 100 ரூபாய் 200 ரூபாய் என கேட்டு வாங்கிக் கொண்டு போய் சூதாடுவான். ஒரு நாள் எனக்கு 2000 ரூபாய் கொடு, நான் ஒரு வியாபாரம் செய்யப் போகிறேன், ஒரு மாதத்தில் திருப்பி தந்து விடுவேன் என்று கெஞ்சிக் கேட்டான். மகனின் குணம் அறிந்த தாய் கொடுக்க மறுத்துவிட்டாள். அடுத்த நாள் அவன் ஒரு காவலரிடம் சேர்ந்து ரகசியமாக ஒரு திட்டம் போட்டான். கிடைக்கும் பணத்தில் ஆளுக்கு பாதி எடுப்போம் என்றான். அன்று இரவு காவலர் ஒருவர் அவனை பிடித்துக் கொண்டு அவன் தாயிடம் வந்து, அம்மா, உன் மகன் சூதாடினான், அவனை பிடித்து நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றோம். 2000 ரூபாய் அபராதம் போட்டிருக்கின்றனர். அதை கட்டாவிடில் 3 மாதம் சிறையில் இருக்க வேண்டும். உடனே பணத்தை கட்டி மகன் பற்றங்கள் என்றார் காவலர். ஐயா, என்ன சொல்லியும் அவன் வேலை செய்யாமல் ஊற்றுத் திரிகிறான். நானோ இருப்பதைக் கொண்டு சிக்கனமாக வாழ்கிறேன். அதோடு பெற்ற கடனுக்காக அவனுக்கு சோறு போடுகிறேன். இப்பொழுது 2000 ரூபாய் அபராதம் செலுத்தினால் மீண்டும் மீண்டும் சூதாடி விடுவான். ஆகையால் 3 மாதம் சிறையில் அவன் இருந்தால் புத்தியாவது வரும். எவ்வளவோ பெரிய மனிதர்கள் தேசபக்தர்கள் சிறைக்கு போகவில்லையா? செயலில் வேறுபாடு இருந்தாலும் சிறைச்சாலை பொதுதானே என்று கூறி முடித்தாள் அவன் தாய். அவனை கூட்டிக் கொண்டு காவலர் வெளியே சென்றார். தங்கள் திட்டம் தோல்வி அடைந்ததில் இருவருக்கும் ஏமாற்றம்.